எங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. வாங்க, நம்ம வந்து இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நான் வந்து கேஸ் வாங்கியிருந்தேன் இல்லைங்களாங்க. அதுதாங்க நம்ம வந்து எந்த இடத்துல வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம டேபிளும் வாங்கியிருக்கோங்க. ரெண்டுமே வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம வந்து கேஸ் வாங்கியிருந்தோம் இல்லைங்களாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கே தான் வச்சுருக்கோம். நேற்று வெள்ளிக்கிழமை நல்ல நாள் பார்த்திங்கன்னா அந்த நாளில் தாங்க வந்து நான் தொடங்கினேன் கேஸை. ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா நான் வந்து பால் தாங்க சூடு பண்ணேன். ஏன்னா கேஸ் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் செய்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா செய்யணும் இல்லைங்களா. அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டில் பாலில் வந்து காய்ச்சினேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த டேபிள் புதுசாக வாங்கினேங்க. இது பார்த்திங்கன்னா வந்து 3 இருக்குது, 750 ரூபாங்க. இது வந்து நம்ம ஊருக்கு வந்து விலை அதிகமாக கம்மியானு அப்படின்னு சொல்லுங்கள். கம்மியாக இருந்துச்சுன்னா நான் வந்து இதில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன். என்ன பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா, நம்ம குழந்தைங்களாம் வந்து ரைட்டிங் பண்ணுற போர்டு, அப்புறம் இந்த மாதிரி டேபிள்ஸ், இது வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது, இதெல்லாம் வந்து அனுப்ப முடியாது இல்லைங்களா. இந்த மாதிரில வந்து நான் நிறைய அனுப்பலான் இருக்கேன். கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுதாங்க வந்து குழம்பு. இது பார்த்திங்கன்னா வந்து காலிஃப்ளவர், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சாப்பிட்டதே இதுவே தாங்க நம்ம திரும்பி திரும்பி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. என்னங்க பண்ணுறது? இது தாங்க குழம்பு. இது வந்து சாதம்ங்க. சாப்பாடு தான், எல்லோரும் ஒன்று தானேங்க. இது என்னன்னு தெரியுதுங்களா பாருங்கள். இது வந்து நம்ம பூச்செடி, இந்த பூவெல்லாம் வந்து மாலை கட்டுறப்ப பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு இலை வந்து சாமந்தி பூ செடியோட இலை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலைங்க இது பாருங்கள். சரியா இப்போ தெரியுதுங்க. அந்த இலையோட பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இது இந்த கீரைங்க, அது இந்த ஆடு மாடு சாப்பிட்றது எல்லாமே சாப்பிட்றாங்க. என்னங்க பண்ணுறது? இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்கா இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள், இந்த இலை வந்து சரியாக வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து நான் மறந்துட்டேன் அப்போ முன்னாடியே உங்களுக்கு வந்து காட்டுறதுக்கு. நான் வேணால் வந்து தம்ப்லைனில் போடுறேன், பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க கேஸ்லாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அசாமில் வந்து எப்படி இந்த ஃபர்ஸ்ட் டே அதுதாங்க நம்ம வந்து இன்றைக்கி அந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து இங்கே வந்து வரப்பவே பார்த்திங்கன்னா நான் கன்சீவாக 3 மந்த்தில் தாங்க இங்கே வந்திருந்தேன். அந்த டைமும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து குளிர்காலம். எனக்கு பார்த்திங்கன்னா வந்த உடனே வந்து பாலில் வந்து பால் காய வச்சு அந்த சப்பாத்தி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை ஃபஸ்ட்டு நான் அதை வந்து என்னால் சாப்பிட முடியல. அதை நம்ம சாப்பிட்டதும் கிடையாது இல்லைங்களா. அந்த மாதிரி அதை வந்து நான் சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே குளிச்சாச்சு. அந்த குளிர்லேயுமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து தண்ணி சுட தண்ணி நம்ம லைட்டாக சூடாகணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தண்ணி தாங்க வந்து இங்கே வந்து குளிக்க கூட குளிப்பாங்க. அந்த தண்ணி வந்து நம்ம அந்த மாதிரி குளிக்க கூட மாட்டோம். அதை வேற அந்த தண்ணியில் குளிச்சுட்டு பயங்கர குளிருங்க. ஒரே அந்த வந்து நான் நடுங்கிட்டே பார்த்தீங்கன்னா 3 நாள் வந்து நான் வந்து அப்படியே தாங்க இருந்தேன். அப்புறமே பார்த்தீங்கன்னா நான் வந்த உடனேங்க இந்த ஊரில் இருக்க இந்த நான் இருக்கல இல்லையா, அந்த கிராமம் பக்கத்து கிராமம் எல்லாம் வேறு வேறு கிராமத்துலேருந்து, அதாவது வந்து இங்கெல்லாம் வெளியூர் பொண்ணுன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன்,
எல்லாரும் வந்து இல்லை அப்படியே ஆன்னு பார்க்க வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த லாங்குவேஜ் தெரியுங்களா? அப்புறமா இந்த மாதிரி நம்ம ஊர்லலாம் பார்த்தோன்னா நம்ம இந்த சைடு வந்து மூக்குத்தி இருந்தோம்ல, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து இல்லை இந்த சைடு குத்திருப்பாங்க. அதெல்லாமே இந்த பொண்ணு வந்து இது குத்திருக்கு. வந்த உடனே கேட்காத கேள்வி இல்லை, அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா அப்படி கேட்டிருந்தாங்க. அப்புறம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்குமே நான் மூக்குத்தி பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைடில் தான் அங்கே வச்சு போட்டிருக்கேன். லெஃப்ட் சைடு வந்து நான் இன்னும் போடவே இல்லை. ஆனால் இங்கே எல்லாமே லெஃப்ட் சைடில் தான் போட்டிருக்காங்க. இப்படி தாங்க அந்த 3 நாளுமே அப்படியே போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் ஒரு நம்ம ஊரில் கன்சீவாக இருந்தால் முஸ்லீமில் கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வளகாப்பு பண்ணாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வளகாப்புன்ற பேச்சுக்கு இடமே இல்லைங்க. அந்த குழந்தை கன்சீவாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே செஞ்சு கூட கொடுக்க மாட்டாங்க. என்ன அப்படி ஊரோ இந்த ஊரோ தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த வளையல் மட்டும்தாங்க போடணும். இந்த வளையல் போடணும், அதுக்கப்புறம் வேணா அந்த ஒரு வளையல் போட்டுக்கலாம். வளையல் கூட சத்தமாகவே போடக்கூடாதா? என்னங்க ஒரு குத்தம் இது. வளையல் சத்தமாக போட்டால் வந்து பிடிக்காதாம்மா? எல்லாமே இருக்கிறது ஒரே கடவுள் தான் இருக்காங்க இல்லைங்களா? அல்ல அவங்க முஸ்லீம்னா எல்லாம் ஒரே முஸ்லீம். ஆனால் இந்த வந்து இதுவும் தான் கொஞ்சம் வேறு வேறு இல்லைங்களா? அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கொலுசு வந்து பார்த்தீங்கன்னா ஜல் ஜல்னு போடக்கூடாதா, பேய் வருமா வீட்டுக்கு? என்ன கேள்வி பார்த்தீங்களா, பேய் வருமாங்க, கேட்டுக்கோங்க. என்னோடது பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படி தான் போட்டிருப்பேன் ஜாங்கிரி கொலுசு. இங்கே வந்து அதுக்கு அதை கூட வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணவே முடியல. எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ட்ரெஸ் போட இங்கே வந்து எல்லாருமே உண்மையதாங்க, பாட்டி முதல் கொண்டு கல்யாணம் வரைக்கும் நைட்டி தான், நைட்டி தான், நைட்டி தான். எங்கே போனாலுமே நைட்டி தாங்க வேர் பண்ணுவாங்க. அப்புறம் இல்லை நைட்டி போட்டுட்டு அது மேலே புர்க்கா போட்டு போயிடுவாங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சேரீ கொஞ்சம் பேர் வந்து சேரீ போடுறாங்க, போடுறது கிடையாது. ஆனால் இங்கே வந்து மேக்ஸிமம் வயசானவங்க முதல் கொண்டு எல்லாமே இந்த அசாமில் வந்து நைட்டி தாங்க வந்து யூஸ் பண்ணுறாங்களே. என்னங்க சொல்கிறது, நான் வந்து நம்ம ஊரில் இருக்க வரைக்கும் நைட்டியை நான் வந்து யூஸ் பண்ணதே கிடையாது. இங்கே வந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டி வந்து நம்ம போட வேண்டியதாக இருக்குது. உண்மையதாங்க, இந்த ஊரில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வித்தியாசங்க. எனக்கு மூச்சு கூட வாங்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் சாப்பிட்றீங்களா? என்னோடய வீடியோலாம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்களா? நிறையவே இருக்குங்க. இங்கே வந்து இது போடக்கூடாது, அது போடக்கூடாது, அப்படி இப்படின்னு நிறையவே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஊர் முஸ்லீம்ஸில் பார்த்திங்கன்னா அது வந்து எதுவுமே கிடையாது. அவங்க கண்டிப்பாக வளைகாப்பு எல்லாமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி வளையல்ஸ் நம்ம போடுறோம் இல்லைங்களா, ஏதோ இந்து முறைப்படி அந்த மாதிரியுமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து வளையல்லாம் போட்டுக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து என்னன்னு தெரியல, அந்த கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சாப்பாடு கூட எப்படிங்க அவங்க ஆசைப்படுறது கூட எதுவுமே செஞ்சு வந்து இங்கே கொடுக்குறதே இல்லைங்க. இதுதாங்க இந்த ஊர்லலாம் வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்சு 4 வருஷமாக நான் வந்து பார்த்துட்ருக்கேன். கல்யாணம் கூட பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம அடுத்த ஒரு டாப்பிக்கில் வந்து பேசிக்குவோம். இந்த வந்து வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோலாம் நான் பேசின வார்த்தைகள்லாம் தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இந்த அசாமில் பார்த்தீங்கன்னாங்க இப்படி தாங்க வந்து நடக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சா பிடிக்கலையா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய மூக்குத்தி இது வந்து எனக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லை கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுதாங்க வந்து என்னோடய வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர் and subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் அசாமில் இருந்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இதெல்லாம் வந்து இதுதாங்க அசாமோட வாழ்க்கை வரலாறு. கண்டிப்பாக இன்னும் நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இங்கே ஒரு பிரம்மபுத்திரா ஒரு நதி இருக்குங்க. கண்டிப்பாக அந்த நதியை நான் வந்து உங்களுக்கெல்லாம் போடலான்னு இருக்கேன். கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வரட்டுங்களாங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சந்தோஷமான ஒரு விஷயம் வீடியோ கொண்டு வரேன். பாய்.